Hi friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி நாம் வந்து பாவக்காய் வச்சு ஒரு சூப்பரான டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். என்னென்னா பாவக்காய் மசாலா கூட்டு தான். பாவக்காய்க்கு வந்து ரொம்ப பேருக்கு கசப்புத்தன்மை இருக்குதுன்னு பிடிக்கவே பிடிக்காது எந்த மாதிரி டிஷ் செஞ்சாலும். ஆனால் இந்த மாதிரி பாவக்காயில் நீங்கள் செய்யும்போது கசப்புத்தன்மை இல்லாமல் ரொம்பவே கலக்கலான டேஸ்ட்டும் கொடுக்கும். சாதத்துக்கெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். எல்லா வகை சாதத்துக்கும் சைடிஷாகவும் வச்சு சாப்பிடலாம். அந்தளவுக்கு இது டேஸ்ட் வந்து புது சுவையில் இருக்கும். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த பாவக்காய் மசாலா கூட்டுக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கிறேன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 பாவக்காயை எடுத்து கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக நல்லா ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் கரெக்டான அளவு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாலேயே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாலே கட் பண்ணி உணர வச்சிட வேணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒரு 50 கிராம் வந்து சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் வந்து இதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்திட்டு நல்லெண்ணெய் காஞ்சதும் இதில் கடுகு வந்து அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு உளுந்த பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதோட கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச விட்டி இதில் வந்து வெந்தயம் வந்து அரை டீஸ்பூன் வந்து போட்டுட்டு பொரி விட்டுக்கலாம். நல்லா வெந்தயம் பொரிஞ்சோடனே இதில் முழு சின்ன வெங்காயம் 20 வந்து சேர்த்திக்கணும். தட்டி சேர்க்கக்கூடாது, அரிஞ்சும் சேர்க்கக்கூடாது. முழு சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட 20 பல் பூண்டும் சேர்த்தி வதக்கிக்கலாம். நல்லெண்ணெய், பூண்டு, வெந்தயம் இதெல்லாம் ரொம்பவே இதுக்கு வந்து மணத்தையும் சுவையும் கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு பூண்டும் வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். ஏன்னா பாவக்காய் சேர்த்தும் போது கூட அதுவும் வதக்கி வரும். அதனால் பாதி வதக்கும் போது நீங்கள் பாவக்காய் சேர்த்திக்கணும். பாவக்காய் சேர்த்திட்டு இதோட பெரிய வெங்காயம் 2 நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திக்கணும், பெரிய வெங்காயம் சேர்த்திக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாவக்காயை குக் பண்ணும்போது ஓப்பன் பண்ணி அடிக்கடி கிளறிட்டு குக் பண்ணிக்க வேணும். இப்போது பாவக்காய் வந்து முக்கால் பதம் வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து புளி வந்து கரைச்சி சேர்த்திக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன், அதை வந்து கரைச்சி இதோடு சேர்த்திக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பாவக்காய் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. புளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இதுக்கு நல்லா கலக்கலான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ புளி வந்து கரைச்சி சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு குக் பண்ணிக்கணும். ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணாவே நல்லா புளியெல்லாம் பாவக்காயெல்லாம் கலந்து வந்துடும். நல்லா ஊறி கசப்புத்தன்மையை எடுத்துரும். இப்போ பாருங்கள், நல்லா புளி வந்து நல்லா சுண்டி பாவக்காயில் நல்லா கலந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 3 தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். நீங்கள் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துறதோட இப்படி ஜூஸாக பண்ணி சேர்த்துனிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கல்லுப்பு இதுக்கு தேவையான அளவு சேர்த்திட்டு நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து அப்படியே குக் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சமாக குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் குக் பண்ணுவே போதும். இப்போ பாருங்க, நல்லா தக்காளி புளியெல்லாம் நல்லா கலந்து குக் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். தனி மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் சேர்த்திக்க வேணும். காரம் வந்து இதுதான் நம்ம சேர்த்துறோம், அதனால் கொஞ்சம் காரம் வந்து ஜாஸ்தியாக சேர்த்திக்கிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனும், மல்லிப்பொடி வந்து 2 டேபிள் ஸ்பூனும் சேர்த்திட்டு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு இப்போ மசாலா பொருளெல்லாம் கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக தேவையில்லைன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்குங்க. ஆனால் இதுக்கு வந்து காரம் புளிப்பு எல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து தண்ணி சேர்க்காம குக் பண்ணிக்க வேணும். எண்ணெயிலேயே நல்லா மசாலாலாம் குக்காகி வந்ததுக்கு பிறகு இதில் 1 கப்பு தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். மசாலாலாம் பச்சை வாசம் போகிறதுக்கும் பாவக்காய் வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேக வேணும். அதுக்காகவும் தண்ணி 1 கப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு பாவக்காய் வந்து நல்லா தொக்கு ஸ்டேஜில் பாவக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு இதில் வெல்லமாவது இல்லை நாட்டு சர்க்கரையாவது 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது சேர்த்தும் போது சுவை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் இந்த பாவக்காய் கூட்டுக்கு. இப்போது கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்திட்டு இதோட கடைசியாக ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கக்கூடிய இன்னொரு பொருள் கடைசியாக சேர்த்த போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு தேங்காய் துருவல் தான் இதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக கொடுக்கும் புது சுவையை. தேங்காய் துருவல் வந்து ஒரு 1/4 கப்பு வந்து துருவி எடுத்து வச்சுட்டு அதை வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம். கடைசியாக சிம்மில் அடுப்பு வச்சுட்டு இது வந்து தேங்காய் துருவி சேர்த்திட்டு நல்லா கிளறிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்க வேணும்.
இப்போ தேங்காய் துருவல் வந்து சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலக்கலான சுவையில் பாவக்காய் மசாலா கூட்டு வந்து மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான முறையில் பாவக்காய் வச்சு எந்த கசப்பும் இல்லாமல் சுவையான முறையில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு புது ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.